தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எப்போது பிறந்தார்? ஜனவரி 8, 1901. அவரது முழு பெயர் என்ன? தென்பட்டினம் பொன்னுசாமி மீனாட்சி சுந்தரம். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எங்கு பிறந்தார்? சென்னை சிந்தாதிரிப்பேட்டை. இவருக்கு வழங்கப்பட்ட மிக உயரிய சிறப்பு பெயர் என்ன? பல்கலைச் செல்வர். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எந்த பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக பணியாற்றினார்? மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். இவரது மிகச்சிறந்த ஆங்கில நூல் எது? A History of Tamil Language. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய சமணத் தமிழ் இலக்கியம் பற்றிய நூல் எது? சமணத் தமிழ் இலக்கியம். இவரை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று போற்றியவர் யார்? திரு. We. Kalyanasundarar, Thiru Vi. Ka. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் பெற்ற இந்திய அரசின் உயரிய விருது எது? பத்மபூஷன், 1977ஆம் ஆண்டு. இவரது மொழிப்பற்றை பாராட்டி தமிழ்த்தாத்தா உ.வே.சா இவருக்கு வழங்கிய பட்டம் என்ன? பன்மொழிப் புலவர். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய பக்தி இலக்கிய நூல் எது? கானல் வரி. குலசேகர ஆழ்வார் பற்றி இவர் எழுதிய நூல் எது? குலசேகரர். இவர் எந்த மொழிகளில் புலமை பெற்றவர்? தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஜெர்மன், பிரெஞ்சு. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய காப்பிய ஆய்வு நூல் எது? சிலப்பதிகார ஆய்வு. இவரது சிறுகதை தொகுப்பு எது? அன்பின் அலைகள். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் ஆசிரியராக பணியாற்றிய கல்லூரி எது? அண்ணாமலை பல்கலைக்கழகம். இவருடைய தந்தை பெயர் என்ன? பொன்னுசாமி முதலியார்.
தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடலை தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எங்கு முதலில் முழங்கினார்? உலகத் தமிழ் மாநாடுகளில். மதுரை பல்கலைக்கழகத்தில் இவர் உருவாக்கிய புதிய துறை எது? மொழியியல் துறை. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய தத்துவ நூல் எது? அத்வைதத் தமிழ். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இவர் வகித்த பதவி என்ன? தமிழ்துறை தலைவர். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எப்போது காலமானார்? ஆகஸ்ட் 27, 1980. இவர் எழுதிய சிறைச்சாலை அனுபவ நூல் எது? சிறையில் கண்ட கனவு. கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சியுடன் இவருக்கு இருந்த தொடர்பு என்ன? வ.உ.சியின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர்களில் இவரும் ஒருவர். பல்கலைச் செல்வர் தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் யாருடைய மாணவர்? உ.வே. சாமிநாதையர். இவர் எந்த இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்றார்? இந்திய விடுதலைப் போராட்டம். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய சமய ஆய்வு நூல் எது? சைவ சமய விளக்கு. இவர் எந்த ஊரில் நடந்த உலகத் தமிழ் மாநாட்டில் முக்கிய பங்காற்றினார்? கோலாலம்பூர், 1966ஆம் ஆண்டு. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய புறநானூறு பற்றிய நூல் எது? புறநானூற்றுச் சொற்பொழிவுகள். இவரது பெயரில் சென்னையில் உள்ள நூலகம் எது? தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் நூலகம். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய நாடக நூல் எது? உதயணன் கதை. இவர் எந்த இதழில் கட்டுரைகள் எழுதினார்? செந்தமிழ் கலைமகள். இவரது படைப்புகளில் குறுந்தொகை பற்றிய நூல் எது? குறுந்தொகைச் செல்வம். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எதனை தமிழ் மொழியின் முதுகெலும்பு என்று குறிப்பிட்டார்? சங்க இலக்கியம்.
தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய காந்தியடிகள் பற்றிய நூல் எது? காந்தி அஞ்சலி. இவர் எந்த ஊர் நகராட்சி தலைவராக இருந்தார்? சென்னை மாநகராட்சி உறுப்பினர், கவுன்சிலர். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய மொழிபெயர்ப்பு நூல் எது? பிளேட்டோவின் குடியரசு. இவரை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர் யார்? கமில் சுவலபில். தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய பெரிய புராணம் பற்றிய நூல் எது? சேக்கிழார் தந்த செல்வம். இவர் தொடங்கிய கல்வி நிறுவனம் எது? சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப்பள்ளி. இவரது நினைவு இல்லம் எங்குள்ளது? சென்னை. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய கவிதை நூல் எது? தமிழ் மணம். இவர் மொழியியல் ஆராய்ச்சியில் யாருக்கு முன்னோடியாக திகழ்ந்தார்? நவீன தமிழ் மொழியியலாளர்களுக்கு. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் எழுதிய கம்பராமாயணம் பற்றிய நூல் எது? கம்பன் கண்ட தமிழகம். இவரது படைப்புகள் தமிழக அரசால் என்ன செய்யப்பட்டது? நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் அவர்களின் மாணவர்களில் முக்கியமானவர் யார்? சி. இலக்குவனார், க. கைலாசபதி.